வணக்கம். இந்த ஊடக சந்திப்பானது என்ன விடயம் என்று சொல்லி சொன்னால், கடந்த 20ஆம் தேதி கௌரவ ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னை தொலைபேசி ஊடாக அழைப்பை ஏற்படுத்தி தன்னை சந்திக்க வருமாறு அழைத்திருந்தார். அதன் அழைப்புக்கேற்றவாறு நான் அங்கே சென்றிருந்தேன். அதன் போது எனக்கு அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட அமைப்பாளர் பதவியினை தந்து எங்களுடைய மாவட்டத்திற்கு தன்னுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் முழுமூச்சாக ஈடுபடுமாறு கூறியிருந்தார். அதன் பிரகாரம் எனது தேர்தல் நடவடிக்கைகள், அவருடைய தேர்தல் நடவடிக்கைகளில் நான் கடும் மூச்சாக எங்களது அனைவரும் சேர்ந்து நாங்கள் வேலை செய்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் தற்போது எங்களுடைய மாவட்ட மக்களின் விருப்பத்திற்கேற்றவாறு, எங்களது பிரதேச மக்களின் விருப்பத்திற்கேற்றவாறு எங்களுடைய சேவைகளை செய்ய, தேர்தல் கடமைகளை செய்ய ஈடுபட்டிருக்கின்றோம். இன்று தேர்தல் தபால் தேர்தல் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் எமது அரசு சேவையாளர்கள் யாருக்கு வாக்கு போட வேண்டும் என்பதை அவர்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு தருணம். அந்த வகையில் கடந்த மாவட்டத்தில் கடந்த முறை தேர்தலின் போது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் 19ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றியை பெற்றிருந்தாலும் நாடு தழுவிய ரீதியில் தோல்வியை சந்தித்திருந்தார். ஆனால் அவர் தோத்தது போல் எமது இலங்கை திருநாடும் பொருளாதார சீரழிவால் தோற்று நின்றது, நிலைகுலைந்து நின்றது கோட்டாவை தெரிவு செய்திருந்ததால். தற்போது 2024ஆம் ஆண்டு திரும்ப ஒரு திருப்புமுனை வந்துள்ளது. எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூடாக எங்களுடைய நாட்டில் ஒரு சுவிட்சத்தை நாங்கள் பெற முடியும். உண்மையாக அவர் கடந்த 2015இலிருந்து 19 காலப்பட்ட பகுதியில் பல வீட்டு திட்டங்களை, 4 வருட அமைச்சு கால பகுதிக்குள் பல வீட்டு திட்டங்களை எமது பிரதேசத்திற்கு, எமது மாவட்டத்திற்கு செய்திருந்தார். அந்த வகையில் 81 வீட்டு திட்டத்தின் ஊடாக 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பலனை அடைந்துள்ளது. அந்த வகையில் தற்போதும் அது அரைகுறையான ஒரு நிலையில் அந்த வீட்டு திட்டங்கள் இருக்கு. இப்போ அவர் ஜனாதிபதியாக வரும் பட்சத்தில் இந்த வீட்டு திட்டமானது சுவிச்சம் பெறும். இந்த விடயத்தை எங்களுடைய மக்களுக்கு இந்த ஊடகத்தின் ஊடாக தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு வீடாக சென்று ஒரு ஒரு வீட்டினை திறந்து கொடுத்திருந்தார். 1982ஆம் ஆண்டு தொடக்கம் 89 93 காலப்பகுதி வரை தங்களுடைய அப்பா அமைச்சராகவும் பிரதம அமைச்சராகவும் ஜனாதிபதியாகவும் இருந்த காலகட்டத்தில் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் 45 வீட்டு திட்டங்களை கொண்டு வந்து 2000த்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு தனது சேவையை செய்திருந்திருந்தார். அதே போன்று அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு வந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களே இந்த வீட்டு திட்டத்தினை கொண்டு வந்திருந்தார். அதற்கு உட்பட்ட பகுதியில் எந்த ஒரு வேட்பாளரும், எந்த ஒரு ஜனாதிபதியும், எந்த ஒரு அமைச்சரும் அவ்வாறான ஒரு முன்மாதிரி கிராமங்களை உருவாக்கவில்லை. அதே போன்று இப்போ மக்களுக்கு நலன் பெறக்கூடிய ஒரு வேலை திட்டத்தினை கொண்டு வந்து செய்த ஒரு அமைச்சர் தற்போது ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த வீட்டு திட்டமானது இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்தது. கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தார். அதன் பிறகு அவருக்கு காவலாளியாக ஒரு நிழல் ஜனாதிபதியாக வந்தார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடயத்தை அவங்க வந்தவங்க நடைமுறைப்படுத்தவில்லை. இன்றைக்கு நிறைய பேர் ரணிலுக்கு வாக்கும் அனுரகுமார திசாநாயக்குக்கும் வாக்கு கேட்டு செல்கிறாங்க. ஆனால் எங்களோட மாவட்ட மக்களின் அவல நிலையை யாரும் சிந்திச்சு பார்க்கல. ஏனென்றால் இன்றைக்கு நான் சஜித் பிரேமதாஸ் அவர்களூடாக எனது பிரதேசத்துக்கு ஒரு 32 வீட்டு திட்டத்தை கொண்டு வந்தேன். நான் இன்னும் அந்த வீடு கட்டி பிடிக்க முடியாத நிலையில் இருக்கு. இன்றைக்கு 3000 வீட்டு திட்டத்தில் முடிக்கப்பட்ட வீடுகள் 500 தான். 2500க்கு மேற்பட்ட வீடுகள் அறநிலையில் இருக்குது, கால்நிலையில் இருக்குது. இன்னும் முழு நிலை பெறவில்லை. முழு நிலை பெற வேணுமாயிருந்தால் எங்களுடைய மனங்களை ஏழைகளின் தோழனாக மக்களின் மனங்களை வென்ற தலைவர் சஜித் பிரேமதாச அவரை வெற்றி பெறச் செய்வதன் ஊடாகத்தான் அந்த வீட்டு திட்டத்தினை நாங்கள் நிறைவு செய்ய முடியுமே தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் 2 ஜனாதிபதிகள் மாறியும் இந்த மாதிரியான ஒரு வீட்டு திட்டம் நடைமுறையில் இல்லை. கடந்த காலத்தில் ஏறாப்பெற்றுக்குள்ள 80 வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டது எங்கிற மாவட்டத்தில். ஏறாப்பெற்றுக்குள்ள மட்டும் 40 வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டது. சஜித் பிரேமதாஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த முன்மாதிரி வீட்டு திட்டம் செமட்ட செவன இந்த திட்டமானது அகில இலங்கை ரீதியாகவே கொடுக்கப்பட்டிருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே அதிகூடிய வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்பட்ட என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இந்த இடத்துல. அது மாத்திரமின்றி அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு எதிர்க்கட்சி தலைவராக எந்த ஒரு தலைவர்களும் செய்யாத வேலை திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறார். ஸ்மார்ட் வகுப்பறைகள், பாடசாலைகளுக்குரிய உபகரணங்கள், வைத்தியசாலைகளுக்குரிய நவீன உபகரணங்கள், அதே போன்று பஸ் வண்டி சேவைகள், இவ்வாறு வேலை திட்டங்களை தினந்தோறும் அவர் எதிர்க்கட்சி தலைவராக செய்து கொண்டு வராரே தவிர இதுவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க ஒரு எதிர்கட்சியாக பகுதியில் இருந்து கொண்டு அவர் அரசியல் செஞ்சு கொண்டு வரார். அவர் இதுவரைக்கும் ஒரு 10 வேலை திட்டம் செஞ்சிருப்பார் எங்கட பிரதேசத்துக்கு பார்த்தா இல்லை. அதே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தார் ஜனாதிபதியா, நிழல் அமைச்சரா. இன்றைக்கு கோட்டா விட்டு போட்டு சென்று போன அந்த 1,00,000 கிலோமீட்டர் வீதிகளை புனரமைக்கிறதுல கொண்ட ஆர்வம் இந்த வீட்டு திட்டங்களில் கொண்டு வரலை. ஏன்? அந்த வீதிகள் அமைக்கும் போது 10% கொமிஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. கொமிஷன் வியாபாரம் செய்கிறதுக்கு தான் இங்கே அரசியல்வாதியாக வாராங்களே தவிர மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை யாருமே துளியளவும் துண்ணியமாக பார்க்குறாங்கல்ல. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டு போய் மாநாடு நடத்தினாங்க, கட்சி கூட்டம் நடத்தினாங்க, பிரச்சார கூட்டம் நடத்தினாங்க. அதில் இந்த வீட்டு திட்டத்தை நிறைவேற்றி தர சம்பந்தமாக யாருமே கதைக்கல, எந்த ஒரு தலைவரும் கதைக்கல. ஆனால் நேற்று எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர் சொல்லியிருந்தார். அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் வந்தால் இந்த வேலை திட்டம் நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். எங்கட அடிமட்ட நேற்றும் கூட பிரச்சாரத்துக்கு போயிருந்த நேரம் மக்களோட மனம் நிலை அவ்வாறு இருக்கின்றது. ஆகையால் மக்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது, சிந்திச்சு வாக்களிக்க வேண்டிய தருணம். நீங்கள் புள்ளடியிட வேண்டியது தொலைபேசிக்கு, திக்கு திசை காட்டி தெரியலை நீங்கள் திசை காட்டிக்கு வாக்கு போடுறதுக்கு.
கேஸ் இல்லைன்றாலும் அடுப்பை ஊதி சரி நாங்கள் பற்ற வச்சு வாழ்ந்தாக்கள். தூரத்துக்கு நம்ம தூரத்துக்கு விடயத்தை சொல்லணுமா இருந்தால் தொலைபேசி தான் தேவை. அப்போ சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம், சிந்திச்சு நீங்கள் செயற்பட வேண்டிய ஒரு தருணம், போட வேண்டியது தொலைபேசிக்கு. இந்த IMF கடன் எடுத்துக்கொண்டு அந்த கடன் காசை எப்படி கட்டுன்றது ஒரு வழி தெரியாமல் அந்த கடன் சுமையை இன்னும் மென்மேலும் மக்கள் மேலே சுமையை செலுத்தி கொண்டு வருகின்ற ரணில் விக்ரமசிங்க தேவையா? இல்லை வாய்ப்பேச்சில் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அனுரகுமார திசாநாயக்க தேவையா? செயல் வீரனாக செயற்பட்டு கொண்டு வருகின்ற சஜித் பிரேமதாச தேவையா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டிய தருணம். இந்த தருணத்தில் நீங்கள் தவறுவீர்களாக இருந்தால் மீண்டும் நீங்கள் பொருளாதார சீர்குலைவுக்குள் தள்ளப்பட்டு மீண்டும் வரிசையில் நிற்க வேண்டிய காலம் உருவாகும். ஆகையால் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு இளம் தலைவர், மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய, இரவு பகலாக சேவையாற்றக்கூடிய தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்பதை நீங்கள் எண்ண வேண்டும். எண்ணி அவருக்கு புல்லடியிட்டு, அவருடைய தொலைபேசி சின்னத்திற்கு புல்லடியிட்டு அவரை வெற்றி பெறச் செய்வது காலத்தின் சிறந்த ஒரு தேவையாகும் என்பதை இவ்விடத்தில் கூறி முடிக்க விரும்புகின்றேன். நன்றி.
எதிர்கட்சியில் இருக்கிற உறுப்பினரும் சஜித்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த அவங்க ஆதரிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கிற ராஜாங்க அமைச்சர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற எம்பிக்களாக இருக்கட்டும், எப்போதுமே அவங்க ஆட்சியாளர்களுக்கு துதிபாடுகிறவர்களாக தான் இருக்கிறாங்க. உண்மைக்கு அதை வெளிப்படையாக சொல்லத்தானே வேணும் நம்ம இந்த இடத்துல. ஏன்னா மக்கள் தீர்மானிக்கணும். ஏனெண்டா அவங்க போக்குவரத்து செய்கிறாங்க, அவங்களுக்கு வாக்களித்த மக்கள். இப்போ இந்த 3000 குடும்பம் வீடு பெற்றிருக்குது. அதுகள் இப்போ அறநிலையிலே கால்நிலையில் இருக்குது. அவங்கள சிந்திச்சு பார்த்திருந்தா செய்யக்கூடிய விஷயங்களை ஜனாதிபதியார் ரணில் இருந்தவர், பிரசன்ன ரணதுங்க வீடமைப்பு அமைச்சராக இருந்தவர், அவங்கள வச்சு செவிச்சிருக்கலாம் தானே. ஆனால் அவங்க என்ன செஞ்சவங்க? வீதி போடுறோம், வீதி போடுறோம். வீதி என்னையா வீதி? வீதியை விட வீடு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த வீட்டு திட்டம் அறநிலையும் குறநிலையிலும் இருக்குது. அதை முடிச்சாங்களா? முடிக்கலை. இன்றைக்கு பாருங்கள், சஜித் பிரேமதாஸ் எந்த ஒரு வேட்பாளரும் சொல்ல இயலாத ஒரு விடயத்தை யாழ்ப்பாணத்தில் முந்த நாள் நடந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கார். 13ஐ நான் முழுமையாக அமுல்படுத்துவேன், அதை செயற்படுத்துவேன் என்று அவர் தைரியமாக சொல்லியிருக்கார். அவர் வெற்றி என்பது உறுதி இல்லை, நாட்டு மக்களின் பிரச்சனை எவ்வாறு தீர்க்கணும் என்றதில் அவர் முன்மரமாக இருக்கார். அவ்வாறான தலைவர்களோட எங்களோட தலைவர்கள், எங்களோட மக்கள் பிரதிநிதிகள் போன்று செயற்படுறதில்லை. இன்றைக்கு ஜனாதிபதியாக அவங்கள பாதுகாத்துக் கொள்றதுக்கு ஜனாதிபதியோட கைகோர்த்து கொள்கிறாங்களே தவிர மாவட்ட மக்களை சிந்திக்கிறாங்களே. சிந்திப்பாங்களா இருந்தால் சிந்திக்கக்கூடிய செயல் வீரனோட நிற்பாங்க என்பதை நான் இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆம்
அதே மாதிரி மட்டக்களப்புலேயும் நிறைய ஃபைல்கள் உங்களுக்கு அமைச்சர், அதாவது அரசியல்வாதிகள் ஃபைல்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வருகிறது.
ஆம்.
இந்த மட்டக்களப்பில் நடக்கிற ஊழல் சம்பந்தமாக
மட்டக்களப்பில் தெரியும் தானே, இன்றைக்கு நில வளம் சூறையாடப்படுகிறது, இப்போ மணல் வளம் சூறையாடப்படுகிறது. இன்றைக்கு பாகர பிரதேசத்தை பாருங்கள், இல்மனைட் பிரச்சனை, அங்கேயும் வளங்கள் சூறையாடப்படுகிறது. எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு சேவையாற்றுவார்களாக இருந்தால் இவ்வாறான ஊழல்கள் நடக்காது. அவங்களுக்கு தேவையானது என்னத்தை பெறணுமோ எதை கொடுத்தும் பெறுவோம் என்ற நிலையில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், அந்த தேர்தல் காலம் வரக்குள்ளையும் ஊடக சம்பத்து தீப்பின் ஊடாகத்தான் வீரர்களாக இருக்கிறாங்களே தவிர ஒரு தேவைப்பாடு கருதி அவங்க இல்லை. இன்றைக்கு அந்த ஃபைல் விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அவங்க இன்றைக்கு ஜனாதிபதியோட ஒட்டி இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஊழல் பயிர்கள் தங்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் அவங்க இன்றைக்கு ஜனாதிபதியை ஒட்டி திரிக்கிறாங்க. அவங்க மக்களை பற்றி சிந்திக்கா இப்படி மக்களுக்காக செயற்படுற வீரர்களோடு இருப்பாங்க. இன்றைக்கு உதாரணமாக பார்த்தா திருக்குமரன் நடேசன் அவங்களோட விஷயங்களை பாருங்கள். அவங்களோட இந்த பண்டார ஃபைல்ன்ற விஷயம் கொண்டு வந்தது, அந்த பண்டாரம் அந்த விஷயம் இல்லை, மூடி மறைக்கப்பட்டது. தாஜுதீன் கொலை கேஸ் இருக்கு, ராமல் ராஜபக்ஷ இன்றைக்கு அவர் என்ன, அவர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், அவரில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி புலத்தில் இருந்தால் அழிச்சு கொள்ளலாம். கடந்த தேர்தலில் தெரியலையா, சிறைச்சாலையிலிருந்து பின்பணி வந்த தலைவர்களும் இருக்காங்க, எங்கட மாவட்டத்தில் இருக்காங்க, கேகால மாவட்டத்திலையும் இருக்காங்க, அமைச்சர்களாகவும் இருக்காங்க. அதாவது ஆட்சி பீடத்தில் ஆட்சியாளர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு ஆட்சி என்ன அதிகாரத்தை வகுத்து கொள்றதால அவங்க அவங்களோட ஒட்டி கொண்டு அவங்கள பாதுகாத்து கொள்ளப்படுது. இவ்வாறான செயல் வீரர்களை கொண்டு வந்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை கொண்டு வரும் பட்சத்தில் இந்த ஊழலுக்கு எதிரான அடக்குமுறையை இவங்களை கைது செய்து கையில் விலங்கு போடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொள்ளலாம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவ்வாறான தலைவர்களை தெரிவு செய்யும் பட்சத்தில்.
இப்போ அண்மையில் அலி சப்ரி ஒரு கட்டுரையில் தெரிவித்திருந்தாரு, ரணில் விக்ரமசிங்க தவிர வேறு யார் வந்தாலும் மீண்டும் டிசம்பரில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி. இவர் இந்த கூற்றை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
இல்லை, கடந்த இப்போ ஆறு முறை பிரதமராக இருந்த காலகட்டத்திலையும் அவர் அப்படித்தானே இருந்தார். அவர் ரணில் என்றது யாருன்னு தெரியும். அவர் இப்படித்தான் தானாக ஒரு இடத்தை பிடிச்சி கொள்ள மாட்டார். யாரும் பிடிச்சி கொண்டு கொடுக்குற இடத்தை அந்த அவர் இருந்து சவாரி செஞ்சுட்டு போவதான் தெரியுமே தவிர மற்றும்படியாக ஏன் இன்றைக்கு 1977 2024 வரைக்கும் 2020ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஜனாதிபதியாக வந்து கொள்ள இயலாத ஒரு ஆள் தான் அவர் அரசியல் செஞ்சு கொண்டு வர்றார். அவருக்கு பிறகு வந்த ஜூனியர் நிறைய பேர் ஜனாதிபதியாக இருந்துட்டு போய்த்தாங்க. அப்போ அந்த ஒரு ஜனாதிபதி கதிரையை அவருக்கு பிடிச்சி கொள்ள தெரியாமல் நரித்தந்திரம் போட்டுத்தான் அந்த கதிரையை பிடிச்ச ஒரு ஆள், தனி ஒரு ஆளாக வந்து கடைசியாக அவர் நிலை எப்படி இருந்தது? ஒரு தேர்தல் தொகுதியில் வின் பண்ணி வர இயலாத ஒரு வேட்பாளராக இருந்த ஒரு ஆள் தான் அவர் நரித்தந்திரத்தினூடாக ஜனாதிபதியாக வந்திருக்கார். அப்போ அதனால் அவரே வந்து தான் செய்வார்ன்றது அலி சப்ரி, கௌரவ அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் அவர் என்ன சொல்கிற இயலாத்தன்மை தான், இயலாத்தன்மையாக தான் அவர் பார்த்து கொண்டிருக்கார். இன்றைக்கு கோட்டா பக்கம் நின்று கூச்சல் போட்டாக்கள் இன்றைக்கு ரணில் பக்கம் இருந்து கூச்சல் போடுறாங்க. நாளைக்கு அதே நபர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களோட பக்கம் இருந்து கூச்சல் போட்டு அவரோட ஒட்டி உறவாடுறதுக்குரிய நிலையும் உருவாகும். அதால் அவர்கள் நான் இப்போ சொன்னேனே உங்கள்கிட்ட, இந்த பயில் பிரச்சனை இருக்குது. இந்த பயில் பிரச்சனை ஊடாக அவங்களோட பிரச்சனைகளும் இருக்கலாம். அவங்க பாதுகாத்து கொள்றதுக்காக இருக்கின்ற ஜனாதிபதியோடு இருந்து துதிவாடுற ஒரு விஷயம் தானே தவிர இப்போ உண்மையாகவே அதை தவிர வேறொரு விஷயமும் இல்லை. அண்ணா.